அனைவருக்கும் வணக்கம். இப்போ Flax seed, அதாவது ஆளி விதைகளை பயன்படுத்தி எப்படி இட்லி பொடி செய்கிறது அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆளி விதைகள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்தது. ஓமேகா 3 இருக்கிறதால கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும், இருதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, டைப்பு 2 சுகர் வராமல் தடுக்கும், அதே மாதிரி கேன்சர் வராமலும் தடுக்கக்கூடிய பொருள் இது. இதில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறதால குடல் மற்றும் இரைப்பை ஆரோக்கியத்துக்கும், அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கும் ரொம்பவே நல்லது. இதை எப்படி தினசரி உணவில் சேர்த்துக்கலாம் அப்படின்னா, இதை வறுத்து கூட சும்மா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகள்லாம், அது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது அவசியமான உணவுன்றதால இதை சேர்த்து இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இட்லி பொடின்றது எல்லாருக்குமே ஒரு பிடிச்சமான உணவாக தான் இருக்கும். இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் 1 கப் அளவுக்கு தோலோட கூடிய உளுத்தம்பருப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் மேலே கடலைப்பருப்பு, 1 கப் அளவுக்கு அலசி நிழலில் காய வச்ச ஈரம் போன கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு ஆளி விதை Flax seed, 3 table spoon கருப்பு எள்ளு. காரத்துக்காக ஒரு 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்றதால நான் கொஞ்சமாக தான் இப்போ எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு வெறும் வாணலில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம வாணல் சூடானதும் நம்ம எடுத்து அலசி ஈரம் போக காய வச்சு நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். அடுத்தது வெறும் வாணல்லையே எண்ணெய் சேர்க்காம நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரை கப்பு Flax சீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆளி விதைகளை சேர்த்து மிதமான தீயில் வறுத்துக்கணும். இது வறுபடும் பொழுது வெடிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், வீடியோவில் காமிக்கிறேன். அதனால் இதை ஒரு கவர் லிட்டை வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ கவர் பண்ணி அதை வறுத்துக்கிறது நல்லது. கருகாமல் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்ததாக வெறும் வாணலில் எண்ணெய் சேர்க்காம எள்ளு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் மிதமான தீயில தான் வறுக்கணும். நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா வாசனை வரும் பொரிஞ்சு பதத்துக்கு வரும் பொழுது. இது எல்லாத்தையும் ஏன் தனித்தனியாக வறுக்கணும், ஒன்றா சேர்த்து வறுத்தா என்ன அப்படின்னாக்கா, ஒன்றா சேர்த்து சரியான பதத்துக்கு வறுக்க முடியாது, தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். அடுத்தது வாணலில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அதில் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை வறுத்து எடுத்துடணும். கருகிடாமல் சரியான பதத்துக்கு மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் கூடுதலாக எண்ணெய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த எண்ணெய் பதத்துலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பை எடுத்து சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே மிதமான தீயில தான் வறுக்கணும்.
அதிகமான ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தாக்க மேலே பார்க்கும்போது வறுபட்ட மாதிரி இருக்கும், கருகி போயிருக்கும். உள்ளே வந்து சரியான பதத்துக்கு வறுபடாது. அடுத்ததாக வெறும் வாணலில் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நம்ம எடுத்து வச்சுருக்க தோலோட கூடிய உளுத்தம்பருப்பை வந்து மிதமான தீயில் வறுத்து எடுக்கணும். பாருங்கள், மிதமான தீயில் இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த பருப்பு சூடாக இருக்கும் பொழுதே இப்போ எடுத்து வச்சுருக்க தேவையான அளவு பெருங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். ஏன்னா தனியாக பெருங்காயத்தை வறுத்தோன்னாக்கா வாணல்லே ஊட்டிட்டு பாதிக்கு மேலே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ வறுத்து எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே தேவையான அளவு உப்பை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் உரலில் இடித்து எடுக்கணுன்னாலும் இடித்து எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்து உங்களுக்கு ரொம்ப நைஸாக வேணுனாலும் நைஸாக எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோ சுவையான இட்லி பொடி தயார். இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லாமல் மினி இட்லி செஞ்சு பொடி இட்லியாகவும் பொடி தோசையாகவும் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.